சரி, சந்தோஷம் தானே?
சரி, நல்ல நன்றி, கோடி கோடி நன்றி. சந்தோஷம் சந்தோஷம். நான் ப்ளஸ் இப்படியும் நூற்றி இருபது மார்க்ஸ் எடுத்த புள்ள. டியூஷன் கிளாஸுகள் எல்லாம் க கவனமாக தான் தெரிஞ்சது.
தெரிஞ்சிருக்கான் தெரிஞ்சதா
சில போல சந்தேகமாகவும் இருந்தது.
இருந்ததா?
சில போல சந்தோஷம் அண்ணா ஆரண்டே தெரியாத முகம், பெரிய சந்தோஷம் எனக்கு. இந்த பிள்ளைக்கு இது உதவி செய்ததே பெரிய ஒரு இது.
இப்போ எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக வாராக்கள் யாரும் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் அக்கா,
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமாக இருக்கிறோம். இந்த அப்புறம் மழையும் பிரச்சனை கூட அழிவு தானே, வீடு வாசலும் பிரச்சனை. அதை இது என்னென்னா மகனுக்கு ஸ்கூல் போகிற பிரச்சனை தான் முதலாவது.
ஆமாம்.
இங்கேருந்து ஆள் க கனேரங்குளம் ஸ்கூல் போகணும்.
ஆ
இங்கேருந்து ஆறு ஆறரைக்கெல்லாம் முன்னுக்கு போயிடணும். ஏன்னா நடந்து போகிற நேரத்தில் சில பஸ் விட்டுட்டும் போயிடும், சில பஸ் ஏற்றும், சில பஸ் ஏற்றாது.
ஆமாம்.
அப்படியும் ஒரு பிரச்சனை இருக்குது. தேப்பனும் ஆள் ஊனமுற்ற ஆளும் கிட்னி வருத்தம்.
ஆ
அதை விட எனக்கு ஒரு கிட்னி பழுது.
ஆ
யாழ்ப்பாண கிளினிக் தான் போய் வரணும். இருந்துட்டு வேலைகளுக்கு கிடைச்சா போடணும். சரியான கஷ்டம்.
ம்
ஆளுக்கு டியூஷன் காசுகள், மற்ற படிப்பு செலவுகளும், இந்த சைக்கிள் பிரச்சனையும் இருக்கா பார்க்க சொல்லி அதைத்தான் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படியா? இப்படித்தான் முதல்ல கதைச்சீங்களே, நான் வந்து வீடியோ எடுக்க
ஓ ஓ ஓ
முதல் வந்து கேட்க இதை தான் சொன்னீங்களே என்ன?
ஓ
அவ வந்து என்ன வீடியோ எடுங்கணுன்றீங்க, நான் உங்களை வடிவா ஃபுல்லாக வீடியோ முடிக்கையில் ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷம் எடுத்துகிட்டு போகணும். நான் என்ன எடுத்துகிட்டு போனீங்க?
ஓ
இப்போ ஏதாவது உதவி கிடைக்க மாட்டேன் எதிர்பார்த்துறீங்களா?
எதிர்பார்த்ததோடு தான் இருந்தேன் நான். எனக்கு சைக்கிள் தான் பிரச்சனை தான். நடந்து போகிற புள்ள தானே. குளாசிப்லேயும் நூற்றி இருபது மார்க்ஸ் எடுத்த புள்ள.
ஓ
டியூஷன் கிளாஸுகள் எல்லாம் க கவனமாக பார்க்கணும் கொள்ளணும் தான் நான் நினைச்சது.
ம் ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருக்கிறீங்க.
ஓ
நான் நினைக்கிறேன் இப்போ வந்த கூட காலம் இருக்கும் உங்களை சந்திச்சு ஏன் வந்து வீடியோ எடுத்து.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கிட்ட வரும்.
இல்லை இல்லை, ஒரு ஆறு ஏழு மாதம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துட்டீங்க போலடக்கு. சரி, அப்போ கண்டுட்டீங்க. இப்போ உங்களுக்காக ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓ சைக்கிளாக கண்டாச்சு. சந்தோஷம் சந்தோஷம். கொடுத்த வீட்டுக்காரருக்கு நன்றி சொல்கிறேன். தம்பியும் மிச்சம் கதைப்பார்.
ஓ சரி, என்னண்டா உங்களுக்கு இன்றைக்கு வடிவா காய்க்கணும் தம்பியா?
கதைங்க கதைக்கணும், கதைச்சா தானே. ஓ
நான் கேட்க கேட்க வச்சிங்கன்னா சரி
நான் பார்த்து எவ்வளோ சந்தோஷமா ஒரு செய்தி உண்டு. ஏன்னா நினைக்கவே இல்லை, எதிர்பார்ப்பு.
சரியா? எதிர்பார்த்துறீங்களா தம்பி? வடிவா கிட்டத்தட்ட வா வாடா, அது உனக்கு தான்.
கதை கதை அண்ணா. இது
சரியா? பிடிச்சிருக்கா சைக்கிள்? ஆ ம் தாங்க.
இது அண்ணா தம்பிக்கு போட்டு
சரி, ஓகே.
தம்பி நன்றி.
என்னென்னு சொன்னால் நான் சர்ப்ரைஸாக தான் கொண்டு வந்து அக்காவுக்கு இப்படியே வந்து கிட்டு வாங்க அக்கா, இதில் வாங்க. கவனம் தகரம் பின்னுக்கு.
சரியா?
முன்னுக்கு வாங்க தகரம். அப்போ சரி, நாங்கள் முதல்ல எங்களோட யூடியூப் சொந்தங்களுக்கு வந்து வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மாங்குளம் என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். அப்போ இங்கே வந்து இந்த அக்கா வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முதல்ல வந்து சந்தித்து அவள் வந்து ப்ராப்பராக வீடியோ முடிக்கல, எனக்கு லேட் ஆகிட்டுன்றதால வந்து அவளுக்கு நான் ஒரு சின்ன ஒரு சின்ன நான் உங்களோட பிரச்சனைகள் தேவைகளை வந்து சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு மூன்று நிமிஷம் வீடியோ தான் எடுத்து அப்போ அதையும் வந்து எங்களோட யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன்னா இப்போ இவையே மறந்துருப்பினோம். இப்போ அக்கா கதை கேட்க சொன்னோம், எவ்வளோ காலத்துக்கு முதல்ல நான் வந்து நான் ரெண்டு வருஷம் பண்ணி விட்டா அப்போ மறந்துருப்பினோம். ஆனால் உண்மையாக வந்து கஷ்டப்பட்ட சரியாக கஷ்டம் இனி இல்லைன்ற கஷ்டப்பட்ட குடும்பம். இப்போ இவர் வந்து கெட்டிக்காரப்படியன், அதுக்காக தான் இந்த உதவி வந்து உண்மையாக இவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸ்காலர்ஷிப்புக்கு எத்தனை மார்க்ஸ்டா தம்பி?
நூற்றி இருபது.
நூற்றி இருபது என்ன? இப்போ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
எட்டு.
எட்டாம் ஆண்டு. சரி, நான் வரைக்க ரைட். அப்போ அப்போக்கு தான் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தவர். மற்ற ஸ்கூலால் அந்த கௌரவிச்சு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்கள் எல்லாம் தம்பி கொடுத்தேன்னு சொல்லி அதுவும் எனக்கு காட்டியிருந்த நீங்கள் சந்தோஷமாக இருந்தது. அப்போ அதுக்கு பிறகு தான் நான் வீடியோ போட்ட பிறகு எங்களுக்கு வந்து யூகேல இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆள், இப்போ அவர் வந்து பேர் விவரங்கள் எதுவுமே சொல்கிறதில்லை. அப்போ அவர் வந்து என் மூலமாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு உதவியும் முடிய முடிய அண்ணா தொடர்ந்து வந்து உதவிகளை செய்து கொண்டிருக்கிறாள். உண்மையாக அப்படியானாக்கள் எங்களுக்கு வந்து கிடைக்கிறது ஒரு வரம். ஆ அடி இப்போ உண்மையாக வந்து இப்படியானாக்கள் வந்து கிடைக்கிறது ஒரு வரம், அதாவது இப்படியான உதவியாளர்கள் வந்து கிடைக்கிறது வரம். ஐயோ கடிக்குது. ஏற்கனவே ரெண்டு ஊசி போட்டுட்டு நிற்கிறேன் நான். இந்த மூன்றாவது ஊசி இந்த மா இந்த மாதம் போடணும்னு நினைக்கிறேன். ஏற்பூசி அதுவும் நாய் அடிச்சு தான் இப்படி போன இடத்துல கவனம். சரியா? இப்போ உண்மையாக வந்து அந்த அண்ணா வந்து தொடர்ச்சியாக அவர் பேர் விவரங்கள் எதுவுமே சொல்கிறதில்ல. ஆனால் காசு அனுப்பி போட்டு இதை செய்யுங்கோ அதை செய்யுங்கோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் சொல்லி சொல்லி செய்வார் பார்த்து பார்த்து. அந்த அடிப்படையில் நீங்களும் அவற்றை கண்ணுக்குள்ளே வந்து அகப்பட்டு அந்த உதவி வந்து உங்களுக்கு கிடைச்சது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்.
பெரிய சந்தோஷம்.
சரியா? அப்போ உண்மையாக வந்து அண்ணாவுக்கு வந்து நன்றி. யூகேல இருக்கக்கூடிய அண்ணா, பேர் விவரங்கள் எதுவும் நான் சொல்ல இல்லை, எனக்கு தெரியும் அவற்றை விவரங்கள். அப்போ இந்த விஷயங்களை வந்து வீடியோக்கள் அதில் வந்து கதைக்க வேணாம்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அதால் பிரச்சனை இல்லை. இப்போ சர்ப்ரைஸாக நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் ரோட்டில் விடியிலேருந்து ஆக்கள் பார்த்து கொண்டு இருந்தவ எங்களை வரைக்கே ரோட்டில் தான் நின்று நீங்கள். சரி என்னங்களா இப்போ சைக்கிளை சை கதைப்பாங்க சைக்கிளை ஒழிச்சு போட்டு தான் வந்த நாங்கள்.
தம்பி கதைக்கணும் கதைங்க தம்பி கதை.
என்ன என்ன நினைச்சினீங்களா அக்கா?
இல்ல, இது வேற யாரோ ஒரு தம்பி ஒரு ஆள் வாரேர், அந்த அண்ணா உதவியா ஏத்தி கொண்டு வந்திருக்கிறேன் ரெண்டு நினைச்சேன்.
சைக்கிள் அதில் ஒன்று இறக்கினோடனே என்ன உங்களுக்கு என்ன நினைச்சிட்டீங்க? சைக்கிளும் கொண்டு கொண்டு அது தூரத்தில் வாய்க்கு உங்களை புது சைக்கிள் மாதிரியும் தெரிஞ்சிருக்கான்னு தெரிஞ்சதா
புதுசு மாதிரி தான் தெரிஞ்சது, சில போல சந்தேகமாகவும் இருந்தது சில போல.
இருந்ததா?
சரி, சைக்கிள் கொடுத்த அண்ணாவுக்கு கோ பெரிய பெரிய நன்றி.
நன்றி.
புள்ளோட சந்தோஷத்துக்கே நான் பெரிய ஒரு சந்தோஷமாகவோ பெரிய ஒரு சந்தோஷம்.
க்ளோஸில் எடுங்க அக்கா. ஐயோ ஆ எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி?
ஓ எதிர்பார்த்து நாங்கள் சில ஒன்று நினைச்சாங்க புத்தக பேக்கு கொப்பி எழுதுறீங்க, சரி அதென்றாலும் கிடைக்கும் தான் நினைச்சோம்.
நான் இப்படி நேற்று கதை கேட்க என்ன நினைச்சீங்க? கிடைக்கு
ஏன்னா பெரிய ஒரு சந்தோஷம் சைக்கிள்னு சொல்லி.
அது சரி. ஏன்னா வீட்டை வேறு சைக்கிள் நிற்குதா உங்கள்கிட்ட? ஒரு சைக்கிள் நிற்குன்னு சார்.
அது கொஞ்சம் இதாக கிடக்குது, டீப் டயர் எல்லாம் மாற்றி டயர் எல்லாம் படிச்சு போய் தான் கிடக்குது.
ஆ கிடக்கு.
கொஞ்சம் வேலையில் கிடக்கு அதுக்குள்ள.
இப்போ இது வந்து நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை.
அது சரி.
இப்போ கழுவி போட்டினபடியே இருக்குது.
ஓ இது சந்தோஷமோ. ஓ
கழுவி போட்டுறதுக்கு இப்போ கடையை கொண்டு போனீங்கன்னா அதுக்கு மூவாயிரம் நாலாயிரம் எடுப்பாங்க.
ஓ மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் பணம்னு சொல்லி தான் அப்படியே விட்டுருக்குது வீட்டுக்குள்ள கிடக்குங்க.
ஓ அப்போ இது வந்து உங்களுக்கு கழுவி போட்ட தேவையில்லை, கழுவி போட்டினபடியே தான் இருக்குது. இப்போ நீங்கள் நார்மலாகவே எடுத்து பாவிச்சு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
சரி, அப்போ சந்தோஷமா அக்காவுக்கு?
சந்தோஷம், பெரிய சந்தோஷம். தன்னா ஆரண்டே தெரியாத முகம், பெரிய சந்தோஷம் எனக்கு. இந்த பிள்ளைக்கு இது உதவி செய்ததே பெரிய ஒரு இது.
கட்டாயம்
ஓ ஏஎல் மட்டும் கவனமாக இந்த பிள்ளைய நான் படிக்க விடுவேன்னு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு.
படிக்க வைப்பீங்க. சரியா, ரோயல் ஓ லெவல் எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸ் வரைக்கும் எனக்கு சொல்லுங்க.
ஓ ஓ சொல்லுவோமா?
சரியா?
ஓ
அப்புறம் மேலதிக மேலமாக மேலதிகமாக வந்து படிக்கிறதுக்கான உதவிகள் நான் நிறைய டைம் கதைச்சு எடுத்துறேன்னு சொல்லி நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி உங்களுக்கு அதை செய்வேன். சரியா? இது சும்மா இந்த இடத்துல வந்து வார்த்தைக்காக சொல்லிட்டு போயில்லை.
சரி அண்ணா. ஓ உண்மைதான்.
இந்த படிக்கிறபடியும் கட்டிக்காரப்படின்றதால வந்து அதையும் நான் செய்து தருவேன். நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ரிசல்ட்ஸ் வர விட்டு என்ன நம்பர் இருக்குது தானே, அடிங்க கட்டாயம் மறக்காமல்.
ஓ ஓ சரி அண்ணா, நன்றியா.
சரியா? ஓகே.
தம்பி கதைக்க
சரி தம்பி, ரைட் பா. இப்போ நீ தான் கதைக்க போகிறாய். சைக்கிள் கிடைச்சது என்ன சந்தோஷமா?
ஓ.
ஆ, உண்மையாக சந்தோஷமா?
கதையடா
சந்தோஷம்.
என்ன எதிர்பார்த்துன்றது நீ? நேற்று நான் அம்மாட்ட சொல்ல என்ன யோசிச்சு நீ?
நான் புத்தகம் கொண்டு வருவாங்கன்னு.
புத்தாய கொண்டு நான் யோசிச்ச நீ. அப்போ பள்ளிக்கூடம் போயில்ல என்ன?
ஓ.
இப்போ சைக்கிளை கண்டோன்னே எப்படி இருந்தது? அதில் நாங்கள் விரைக்க கண்டோன்னே என்ன உனக்கு நினச்சனியோ இல்லை வேறு யாருக்கு கொண்டு யோசிச்சினியா?
ஓடி வந்து சொன்னவர் சைக்கிளோட தான் மாமாக்கள் வரைக்கும்
வெறின வேண்டா.
கதையன் தம்பி வரைய கதை கதை.
அப்படியா?
ஓ.
நீ ஏன் முதல் கண்டதுங்களை ரோட்ல வரைக்கும் கண்டுட்டியா?
ஓ.
அப்படியா? ஆ சரி சரி, ஓகே சார். நான் முதல்ல அக்கா தான் கண்டுட்டு ஐயோ கண்டுட்டாவே. நான் நாங்கள் யோசிச்சது வெளியில் சைக்கிளை வந்து விட்டுட்டு அப்படியே நைஸாக வந்து முதல் கதைச்சி போட்டு அப்புறம் எடுப்போம் வந்து. அப்புறம் நீங்கள் கண்டுட்டீங்களா? அப்போ சரி, அந்த சர்ப்ரைஸே நுடைப்பான். அப்போ நேரே வந்துடுறாங்கிட்டோம். சரி, சந்தோஷம் தானே?
ஓ.
ம் சரி. அப்போ என்ன படிப்பியா வடிவா?
தம்பி தம்பி இந்த மாமா கதை சொல்லுங்க.
ஓ.
சரி, படிப்பு சம்மந்தமாக ஏதாவது தேவைகள் இருந்தால் என்ன அப்புறம் அம்மாட்ட சொல்லி நான் திருப்பி கால் பண்ணி ஏதாவது தேவைகள் இருக்கிற நேரங்களில் நான் கால் பண்ணி கேட்கலாம். சரியா? நான் அப்படி தேவையில் முக்கியமான தேவைகள் அதில் வரைக்கும் ஏதாவது செய்யக்கூடிய நேரங்களில் வந்து செய்வேன். சரியா? சரி, இப்போ சைக்கிளை வச்சு என்ன செய்ய போகிறாய்?
ஸ்கூலுக்கு போகணும்.
ஸ்கூலுக்கு போவியா? ஸ்கூல் எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
அஞ்சு கிலோமீட்டர்.
அஞ்சு கிலோமீட்டரா? அப்போ இவ்வளோ நாள் என்ன என்னத்தில் போகிறது?
பஸ்ஸில்.
பஸ் இல்லையா? அங்கே இங்கேருந்து என்ன?
நடந்து போய் பஸ்ஸில் சிலவளை யாரும் தெரிஞ்ச பிள்ளைகள் இருக்குங்க.
ஆ, அங்கே சந்திக்கு போயிட்டு அப்புறம் அங்கால பஸ் போகணுமோ?
அவங்களாம் பஸ்ஸில் எடுக்கணும்.
இங்கே சந்திக்கு போகவே ஒரு கிலோமீட்டர் கூட என்ன?
ஒரு கிலோமீட்டரோ சந்தி
அப்போ இனி என்ன சைக்கிளில் போகிறதா இல்லை பஸ்ஸில் போகிறதா?
சைக்கிளில்.
சைக்கிளில் போய் எங்கே அந்த சந்தியில் விட்டுட்டு அப்புறம் பஸ்ஸில் போகணுமா?
ஓ.
ஆ ஆ விடுற இடங்கள் பிரச்சனை இல்லையா? பாதுகாப்பா?
ஓ.
ஆக்கா ஆ பாதுகாக்கா.
கூட்டி பூட்டு தானே பூட்டி போட்டு
ஓ கூட்டி இருக்குது. அதான் இப்போ பாதுகாப்பான இடங்களில் விட்டு பாவிங்க என்ன. அப்புறம் போச்சுன்னு சொன்னால் பெரிய ஒரு சொத்து மாதிரி தானே என்ன. இதை பாவிக்கிறது உங்களோட இதில் இருக்குது.
ரெண்டாயிரம் ஐம்பதாயிரம் தானே, ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும்.
ஓ ம்
பெரிய ஒரு
சரி, இப்போ அந்த உதவி செய்த அண்ணாக்கு என்ன சொல்ல போகிறாய்?
சொல்லுங்க சொல்லுங்க. நன்றி
எனக்கு சைக்கிள் தந்த அண்ணாக்களுக்கு நன்றி.
ஓகே, அண்ணாக்கள் இல்லை, ஒரு அண்ணா தான் உதவி செய்தவர். சரியா? ஒரு அண்ணா தான் எங்களுக்கு காசு அனுப்பி அவைக்கு வந்து உடனடியாக இந்த சைக்கிள். நான் போன கிழமையே வந்திருப்பேன், போன கிழமை சரியான மழை இல்லை, அப்போ அதால் வரையிலாம் போயிட்டு இப்போ அதான் லேட் ஆனது.
ஓ
சரியாக்கா, இப்போ நீங்கள் கடைசியாக சொல்லுங்கள், தம்பி அவன் கதைக்க வைக்கப்படுறான்.
ம்
சரி, இப்போ தான் நீங்கள் சொல்லுங்கள், அண்ணாக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
அண்ணாவுக்கு பெரிய சந்தோஷம். சைக்கிள் இல்லாத நிலைமையில தான் இருந்தாங்க. இப்போ சைக்கிள் கிடச்சிட்டு ஆளுக்கு டியூஷன் இதுல இருந்து பள்ளிக்கூடம் இதுல இருந்து போய் நல்லா சுகமாக ஆள் வேகமாகவும் எல்லாத்துக்கும் செயல்படும்.
ஆமாம், எல்லாம் செய்வேரோ.
எல்லாமே சந்தோஷம்தான்.
நீங்களும் மாத்திர அவசரங்களுக்கு ஓடி திரியலாம் தானே என்ன வேறு?
ஓ ஓ ஒரு அவசரம் வேண்டாம் எடுத்துக்கொள்ள ஓடலாம் கொள்ளலாம்.
ஆமாம் ஆமாம். இல்லாட்டி மகனை கொண்டே அதில் இறக்கி போட்டு வந்து நீங்கள் உங்களோட சேவைகளுக்கு யூஸ் பண்ணலாம்.
சந்தோஷம் சந்தோஷம். ஓ ஓ செயல்படலாம்.
ஆமாம் ஆமாம். சரி, சந்தோஷம் தானே.
சரி, கோ நல்ல நன்றி, கோடி கோடி நன்றி. சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல இருக்கிற ஒரு அன்னாட நிதி உதவியில் தான் நாங்கள் இன்றைய தினம் வந்து இந்த அக்காவுக்கு வந்து, அதாவது அந்த தம்பிக்கு சைக்கிளை வந்து எடுத்து கொடுத்துருக்குறோம். உண்மையாக வந்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற குடும்பம். இப்போ வேறு எதுவும் தேவைகள் இருக்காங்க உங்களுக்கு இங்கே வீடு?
குழாய் கிணறு தோட்டத்துக்கு தான் பிரச்சனை. மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் தோட்டங்கள் சேர்னாங்க.
ஆ,
மோட்டார் மோட்டார் பிரச்சனை. குழாய் கிணறு ஓ ஒன்றுக்கு ரெண்டு இடிச்சு வச்சிருக்கோம்.
குழாய் கிணறு இருக்கா?
மோட்டார் பிரச்சனை
ஆ, அப்போ தண்ணி இப்போ இவ்வளோ நாளும் என்னத்தில் பாய்க்கிறீங்க?
அதில் தான் இருக்கோம். விட்டு விட்டு தான் கொஞ்சம் சிக்கலான மோட்டார் தான்.
ஆ, அப்படியாண்ணே.
இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே வேணுமெண்டாங்க. அப்படி பாவிக்குங்க. எல்லாம் கலட்டிக்க கலட்டி பார்ட்ஸ் அதில் மாற்றி மாற்றி வச்சு பாவிக்கிறோம்.
ஆ, சரி.
சரி.
சில நேரம் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறாக்கள் அது சம்மந்தமாக ஏதாவது உதவி எதுவும் கிடைச்சுன்னு சொல்லி சொன்னால் நான் இப்போ அதையும் வந்து உங்களுக்கு செய்ய தயாராக இருக்கிறேன்.
ஆ ஆ.
சரி, மீண்டும் ஒரு முறை யூகேல இருக்கக்கூடிய அண்ணா உங்களுக்கு என்னுடைய இதயமார்ந்த நன்றிகள். அந்த அவைக்கும் அந்த உதவி வந்து நூறு வீதம் திருப்தியாக போய் சேர்ந்துருக்கு. அப்போ அது உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ மீண்டும் ஒரு முறை வந்து நான் ஞாபகப்படுத்துகிற விஷயம், எங்களோட Vanni Nanban மூலமாக வந்து பல்வேறு உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கோம். இப்போ எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக வாராக்கள் யாரும் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி எத்தனையோ வந்து இப்போ வறுமையான பின்னணியில் வந்து எங்களோட இடங்களில் வந்து நிறைய குடும்பங்கள் இருக்குது. இப்போ சாதாரணமாக உங்களோட வீடுகளில் இடம்பெறக்கூடிய கொண்டாட்டங்கள், பிறந்த நாட்கள், திருமண நிகழ்வுகள், அப்படியான விஷயங்களை வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய இந்த சொந்தங்களோட வந்து நீங்கள் கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ அதாவது வந்து நீங்கள் அதுக்கு வந்து நிறைய காசு தான் அனுப்பணும்னு சொல்லி இல்லை. நார்மலாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம்ண்டா கூட இங்கே அந்த ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு வந்து எத்தனையோ குடும்பங்கள் நிறைய தேவையோடு இருக்கணும். அப்போ உங்களுக்கு அப்படி அங்கே இடம்பெற ஒரு கொண்டாட்டங்களை வந்து இங்கே ஒரு கேக்கை கட் பண்ணி அந்த ஒரு குடும்பத்தோட வந்து ஒரு சின்ன ஒரு உதவியோ ஒரு வாழ்வாதார உதவியோ அல்லது சாமான்களையோ கொடுத்து அதை செய்ய வந்து உங்களுக்கும் அது ஒரு திருப்தியாக இருக்கும். உங்களோட பிறந்த நாளோ உங்களோட விசேஷ நிக நாட்களில் வந்து அதை செய்தோம்னு சொல்லி அதை மாதிரி அந்த குடும்பத்துக்கு வந்து அது ஒரு பேருதவியாக இருக்கும். இப்போ அப்படியான விஷயங்கள் வரைக்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அதை வந்து உரிய முறையில் வந்து நாங்கள் அவைக்கு பயனுடையதாக வந்து போய் சேர்றதுக்குரிய வழிகளை வந்து ஏற்படுத்தி தருவோம். ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. நன்றி, வணக்கம் உறவுகளே. இருக்கா? ஆ, தாங்க, பிரச்சனை. நீங்கள் உங்களோட இதில் செய்ததாக்கா?